ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா Ramzan day four Sahar to iftar vlog தான் பார்க்க போகிறீங்க. நம்ம வந்து ஒரு ரெண்டு நாளாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த வீடியோவுமே எதுவுமே எடுக்கலை. அதனால சரி இன்றைக்கி வந்து அப்போ நேற்றுக்கு வச்ச full Sahar to iftar vlog வந்து நம்ம போடலாம் அப்படின்னு சொல்லி தான் வீடியோ எடுத்திருந்தோம். ஷகருக்கே எந்திரிச்சிட்டோன்னா பார்த்திங்கன்னா மாடியிலேயே போயிட்டு கொஞ்சம் நேரத்துலேயே எந்திரிக்கிறதுனால சகர் டைம்லேயே வந்து எல்லார் வீட்டு டேங்குக்குமே தண்ணி வந்து ஃபில் பண்ணிடுறது. அப்புறம் நானும் என்னுடைய ஹஸ்பண்ட் தான் கொஞ்சம் நேரம் போயிட்டு மாடியில் போய் எந்திரிச்சு கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் நேரம் அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வந்துட்டோம். ஆனால் அந்த ரெண்டு மணி ஒரு மணி ஒரு மணி வாக்கிலனா மாடியில் போய் நிற்கிறதே ரொம்ப நல்லா இருக்குது. அப்போ அந்த டைமில் வந்து நல்லா கொஞ்சம் கொஞ்சம் ஒரு மாதிரி ஜாலியாக கொஞ்சம் மனசுமே பார்த்திங்கன்னா ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் கீழே வந்துட்டு அப்புறம் நான் சகருக்கு சமைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சகருக்கு வந்து தக்காளி சாப்பாடு தான் பண்ணியிருந்தேன். தக்காளி சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா ஏன் காலையிலே ஒரு ஒரு கரெக்டாக பார்த்திங்கன்னா ஒரு மூன்றரை மணிக்கெலாம் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா அதுக்கப்புறம் எங்கள் காட்டுக்கு வந்து எங்கள் மாமனார் எங்கள் வீட்டுக்காரர் போயிடுவாங்க. சரி அவங்களுக்கும் அப்படியே சாப்பாடு கொடுத்து விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குக்கரில் பண்ணேன். நான் நார்மலாக பார்த்திங்கன்னா தக்காளி சாதம் வந்து பெரிய இந்த சட்டி இந்த மாதிரி பாத்திரத்தை தான் நான் யூஸ் பண்ணுவேன். சரி சாப்பாடு சட்டியில் பண்ணால் கொஞ்சம் சாப்பாடு வீணாக போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் குக்கர்லேயே பண்ணியிருந்தேன். நீங்களாம் சகருக்கு வந்து என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களாம் சகருக்கு சமைப்பீங்களா இல்லை நைட்டே சமைச்சு வச்சுருவீங்களான்னு சொல்லுங்கள். நான் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா நைட்டு படுக்கக்குள்ளேயே நான் சமைச்சு வச்சுருவேன். எப்பயாச்சும் ஒரு நாள் தான் வந்து இந்த மாதிரி சகருக்கு எழுந்திரிச்சு நான் சமைப்பேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ச எல்லாமே வந்து இப்போ சகருக்கு சமைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நான் நைட்டே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து கட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். ஏன்னா அப்போ தான் நமக்கு கொஞ்சம் காலையில் எழுந்திரிச்சி டக்கு டக்குன்னு சமைக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா இப்போ சகர் டைமில் எழுந்திரிச்சி நம்ம செய்யணும்னா கொஞ்சம் நமக்கு வந்து க டைம் சீக்கிரம் போயிடும் அப்படிங்கிற மாதிரி நான் நைட்டே எல்லா வேலையுமே முடித்து வச்சுப்பேன். நோன்பு திறந்துட்டே எல்லா வேலையுமே முடிச்சிடுவேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு செஞ்சதுமே அது வேறு பாத்திரத்தை மாற்றிட்டு நானுமே வந்து பார்த்திங்கன்னா சகருக்கு வந்து சாப்பாடை இது பண்ணிட்டேன். சாப்பாடு வந்து ரொம்ப சூடாக இருந்துச்சு. அப்புறம் அந்த டைம்லேயே பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்காரர் எந்திரிச்சிட்டாங்க. சரி அவங்களுக்கும் வந்து தக்காளி சாப்பாடு வச்சு ஒரு முட்டை வச்சு சாப்பாடு கொடுத்துருந்தேன். நான் வந்து நான் வந்து முட்டை சாப்பிடல. சகர் டைம்ங்கிறனால எனக்கு வந்து சகர் நேரத்தில் வந்து முட்டை சாப்பிட்றது வந்து எனக்கு அந்த அளவுக்கு பிடிக்காது. அதனால வந்து கருவாடு வந்து நான் வந்து வறுத்த கருவாடு இருந்துச்சு. நான் அதை வச்சு பார்த்திங்கன்னா சகருக்கு வந்து நான் சாப்பிட்டுக்கிட்டேன். சாப்பாட்டு வேலை எல்லாமே முடிச்சுட்டு தான் நம்ம வந்து நான் தொழுகிறது ஓதுறது அதெல்லாம் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். சாப்பாடெலாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் வெளியில் வந்து லைட்டை போட்டுட்டு ஒரு பத்தி ஒன்று ஏற்றி வச்சேன். பாருங்கள் எவ்வளோ இருட்டாக ஒரு இதாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் கொஞ்சம் நேரம் வெளியில் உட்காந்துருந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து பாதாம் பவுடர் வந்து நான் வீட்டிலேயே வந்து அரைச்சி வச்சுருக்கேன். அதனால் கொஞ்சம் நேரம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு டென் மினிட்ஸ் கழித்து அந்த சகர் டைமில் பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ் பால் காய்ச்சி நான் அந்த பாதாம் பால் பாதாம் பவுட்ரு வந்து மிக்ஸ் பண்ணி குடிச்சிருவேன். ஏன்னா நமக்குமே வந்து ஒரு ஹெல்த்தியாக ஒரு இதாக இருக்கும். நார்மலாக பாப்பா தம்பி தம்பிக்கு கொடுப்பேன், அப்புறம் நான் குடிப்பேன், அவ்வளோதான். மற்றபடி எங்கள் வீட்டுக்காரனுக்கு வந்து அந்த அளவுக்கு பிடிக்காது, அதனால் அவங்களாம் குடிக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாதாம் பாலுமே பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணி ஒரு கிளாஸ் வந்து குடித்தாச்சு.
குடிச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்பயே வந்து நான் பாத்திரம் எல்லாமே வந்து விளக்கி வச்சுருவேன். ஏன்னா அப்புறம் காலைல பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கும் ரெடி பண்ணணும். அப்புறம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நமக்கு தொழுகிறது தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தஹஜ்ஜத் தொழுதுட்டு ஃபஜர் பாங் சொல்கிற வரைக்குமே எப்போதுமே நான் வந்து குரான் ஓதுவேன். இன்ஷால்லா இன்ஷால்லா இந்த ரம்ஜான் முடியறதுக்குள்ளே அட்லீஸ்ட் ஒரு குரானாவது இன்ஷால்லா ஓதி முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குரான் வந்து ஓத ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அப்புறம் குரான் ஓதிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் ஓதி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபஜரும் தொழுதுட்டு படுத்துட்டேன். அதுக்கப்புறம் காலைல பார்த்திங்கன்னா நல்லாவே விடிஞ்சிருந்துச்சு பாருங்கள். காலையிலே சூரியன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஹாய் சொல்கிற மாதிரி நல்லா இருந்துச்சு அந்த கிளைமேட். அதுக்கப்புறம் பிள்ளைங்களுக்கு சமைக்கணும்ல, அப்புறம்ட்டு காலை பிள்ளைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பால் காய்ச்சி கொடுத்துட்டு ஸ்கூல் லீவுனா கொஞ்சம் நேரம் தூங்குவேன். ஸ்கூல் வந்து பிள்ளைங்களுக்கு ஸ்கூலாக இருந்தால் எப்போதும் போல நம்ம ஆறு மணிக்கே எந்திரிச்சு எந்திரிச்சிருவேன். அப்புறம் எந்திரிச்சிட்டு நம்ம ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அதுக்கப்புறம் பாப்பாவும் தம்பியும் காலையிலே பார்த்திங்கன்னா இந்த ப்ரெட் டோஸ்ட் மாதிரி கேட்டிருந்தாங்க. நான் அது வந்து பார்த்திங்கன்னா நார்மல் ப்ரெட்லலாம் நான் பண்ணி கொடுக்க மாட்டேன். கோதுமை இதில் வந்து ப்ரெட் இருக்கும், அதுதான் வாங்கி அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி நெய் போட்டு சும்மா ப்ரெட்டை வந்து ரோஸ்ட் பண்ணால் ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி சரி காலையிலேயே அவங்களுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா நார்மலாக மேக்ஸிமம் பால் மட்டும்தான் குடிப்பாங்க, சாப்பிடவே மாட்டாங்க. நானுமே ரொம்ப கஷ்டப்பட்டு சாப்பிட சொன்னாலுமே அது வந்து சாப்பிட்றதுனாவே ஒரு ரேர் தான் அந்த காலை டைமில். ஆனால் ஃப்ரூட்ஸ் இந்த மாதிரி பால் இந்த மாதிரி ஏதாவது நான் கொடுத்துருவேன். அப்புறம் இன்றைக்கி வந்து தம்பி அதிசயமாக எனக்கு வந்து ப்ரெட் ரோஸ்ட் வேணும்னு கேட்டிருந்தான். சரி அவன் வாய் திறந்து கேட்குறானே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவனுக்குமே போட்டிருந்தேன், போட்டு கொடுத்துட்டேன். பிள்ளைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா காலையில் நான் வந்து கேரட் சாப்பாடு தான் பண்ணி கொடுத்துருந்தேன். நான் அது வந்து பார்த்திங்கன்னா ஃபஜர் தொழுதுட்டு கேரட் வந்து நான் சீவி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு தான் நான் படுத்தேன். ஏன்னா அப்போ அந்த டைமில் வந்து என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா அப்புறம் காலைல சப்போஸ் நம்ம கொஞ்ச நேரம் தூங்கிட்டா கூட காலைல பிள்ளைங்களை ஸ்கூல் கிளப்புறதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாயிடும். ஏன்னா ஆட்டோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு இருபதுக்கு எட்டு பத்துக்கு அப்படிலாம் வந்துடும். அந்த டைம்ங்கிறது கிடையாது. அதனால மினிமம் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு இந்த மாதிரி முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நைட்டே வந்து கேரட் சாப்பாடு பீட்ரூட் சாப்பாடுலாம் செய்கிற மாதிரி இருந்தால் நைட்டே செஞ்சு வச்சுருவேன். இப்போ நம்ம வந்து சகருக்கு எந்திரிக்கிறதுனால நான் வந்து பார்த்திங்கன்னா சகருக்கு ஃபஜர்லாம் தொழுது முடிச்சுட்டு காலைல பிள்ளைங்களுக்கு சமைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்குரிய தே என்னென்ன தேவையோ அது எல்லாமே நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருவேன். தக்காளி சாப்பாடு வந்து இருக்குது, என் பிள்ளைங்களுக்கு கொடுக்கலையான்னு கூட நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் தக்காளி சாப்பாடு வந்து என் பிள்ளைங்க அந்த அளவுக்கு விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அதனால வந்து பார்த்திங்கன்னா நான் சாப்பாடு வந்து கம்மியாக தான் பண்ணியிருந்தேன். அது உங்களுக்கு வீடியோக்கு பார்க்கறதுக்கு சாப்பாடு கூட கொஞ்சம் பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நான் மட்டும்தான் நோன்பு வச்சுருக்கிறேன். ஏன்னா எங்கள் மாமியாருமே வந்து அவங்க பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து சுகர் ப்ரெஷர்லாம் இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு நோன்பு வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களால முடியல, அதனால் வைக்கல. அதனால் அப்புறம் எல்லாமே இருக்கிறனால அப்புறம் அவங்க வந்து தக்காளி சாப்பாடு அதெல்லாம் அவங்க சாப்பிட்டுக்குவாங்க. பிள்ளைங்களுக்கு மட்டுங்கிறதுனால கொஞ்சமாக பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸ் செஞ்சு நான் வந்து கேரட் கேரட் பொரியல் மாதிரி பண்ணி அதில் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு கிளறி கொடுத்து பிள்ளைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆம்லேட் போட்டு கொடுத்துட்டேன்.
நீங்களாம் வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு என்ன பண்ணுனீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ரம்ஜான் வந்து அந்த ஒவ்வொரு நாளுமே வந்து எப்படி போகும் அப்படிங்கிறதுமே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நமக்கு வந்து எப்படி தான் நம்ம ரம்ஜானில் எதா ரம்ஜான் சகர் டைம் இந்த மாதிரி எது வந்தாலுமே பார்த்திங்கன்னா நமக்கு ரொட்டீன் பார்த்திங்கன்னா எப்போதுமே போகிற மாதிரி தான் நமக்கு போகும். எந்த நேரத்தில் எந்திரிச்சாலுமே பார்த்திங்கன்னா காலையில் கரெக்டாக அந்த ஆறு மணிக்கெலாம் நமக்கு வந்து நமக்கு டேவே வந்து ஸ்டார்ட் ஆகிற மாதிரி எப்போதுமே ஆயிரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காலையிலே வந்து இந்த மாதிரி இவங்க வந்து திருச்சிலேருந்து வருவாங்க ரெகுலராகவே. எப்படின்னா மாதத்துக்கு ஒரே ஒரு டைம் தான் வருவாங்க. இப்போ வரப்போல்லாம் இவங்கக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த வல்லாரை, அதுக்கப்புறம் நிறைய வந்து ஹெல்த்தியாக தான் வந்து இந்த மாதிரி அப்பளம்லாம் போட்டு வாங்கிட்டு வருவாங்க. நான் என் பிள்ளைங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி எந்த பொரியலுமே தேவையில்ல, அந்த அப்பளம் வறுத்து வச்சாவே போதும் சாப்பாடு சாப்பிட்ருவாங்க. அதனால் அவங்கள்ட்ட எப்போதுமே ஒரு ஐநூறுரூபாய்க்காவது அந்த அப்பளம் இந்த மாதிரிலாம் வாங்கிடுவேன். அப்புறம் நாட்டு சர்க்கரையும் வாங்கிட்டோம். அப்புறம் அதோட அந்த டே முடிஞ்சிடுச்சு, அப்படியே போயிடுச்சு. அதுக்கப்புறம் இஃப்தார் டைமும் வந்துடுச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் தொழு அசர் தொழுதுட்டு குரான் ஓதிட்டு, நான் மட்டும்தான் நோம்புங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா நான் வீட்டிலலாம் எதுவுமே அந்த அளவுக்கு செய்யலை. கடையிலேருந்தே எங்கள் வீட்டுக்காரர் வாங்கிட்டு வந்துடுவாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தர்பூசணி, திராட்சை பழம், அதுக்கப்புறம் தயிர் போட்டு வச்சுருந்தேன். கொஞ்சம் வயிறு வலி, நோம்பு திறந்தால் கொஞ்சம் வயிறு வலி மாதிரி வரதுனால நான் வந்து லெஸ்ஸி தான் போட்டிருந்தேன், வேறு எந்த ஜூஸுமே போடலை. அதுக்கப்புறம் பஜ்ஜி, வடை இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக இருக்கிறத வச்சு பார்த்திங்கன்னா நோன்பு திறந்தாச்சு. நம்ம ரொம்பலாம் வந்து பார்த்திங்கன்னா நோன்பு திறக்கிறதுக்கு அது இதுன்னா நான் வந்து அந்த அளவுக்கு நான் செய்யவும் மாட்டேன். ஏன்னா பிள்ளைங்களுமே பார்த்திங்கன்னா கடையிலேருந்து வடை வாங்கிட்டு வருவாங்க. அதுவுமே வந்து அதுங்க அவங்க வந்து அந்த அளவுக்குலாம் வந்து பிள்ளைங்க வந்து விரும்பி சாப்பிட மாட்டாங்க. நான் வீட்டிலே செஞ்சாலுமே அவ்வளோக்கா விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அதனால் நான் ஒரு ஆளுக்கு மட்டும் எதுக்கு வேஸ்ட்டாக செஞ்சுக்கிட்டேன்னு சொல்லிட்டு சும்மா ஒரு வி கடையிலேருந்தே சும்மா ஒரு ரெண்டு வடை மூணு வடை அந்த மாதிரி வாங்கிட்டு வந்துடுவாங்க. இப்போ நான் அங்கேயே நோம்பு திறக்கிறத வச்சுருக்கிறதே பார்த்திங்கன்னா அதில் நான் ரெண்டு தான் சாப்பிட்டேன். மிச்சத்தை அப்படியே வச்சிருவேன். அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் தொழுதுட்டு வந்து அவங்க தான் சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நைட்டுக்கு டின்னர் செய்யணும்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் இஃப்தார்லாம் முடிஞ்சிட்டு மகரிப் தொழுதுட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் எல்லாமே ஓதிட்டு அப்புறம் இந்த நைட்டுக்கு சமைக்கிறதுக்கும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நைட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக தான் ரெடி பண்ணேன். ஏன்னா எனக்கு ஏற்கனவே ரொம்ப ஒரு மாதிரி வயிறு வலி இந்த மாதிரி பெயின் இருக்கிறதுனால சரி கோதுமை தோசையே ஊற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோதுமை தோசையும் கார சட்னி தான் ரெடி பண்ணேன். இப்போ இந்த கோதுமை தோசையிலே பார்த்திங்கன்னா எங்கள் எங்கள் வீட்டில் எல்லாமே சாப்பிடுவாங்க. ஆனால் என் பையனுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா நார்மல் மாவில் வந்து தோசை அப்படி தான் ஊற்றி கொடுக்கணும். ஏன்னா மாவுமே தீர்ந்துச்சுங்களா, அவனுக்கு வந்து கடையிலேருந்து தான் வாங்கிட்டு வந்து கொடுத்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாவெல்லாம் கலக்கி ரெடி பண்ணிவிட்டு தோசையுமே வந்து பார்த்திங்கன்னா ஊற்ற ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஊற்றி ஹாட் பாக்ஸில் அந்த மாதிரிலாம் வைக்க மாட்டேன். ஏன்னா இப்போ பாப்பாவும் தம்பியும் டியூஷன் போயிடுவாங்க. அவங்க வரத்துக்குள்ளே பார்த்திங்கன்னா எங்கள் மாமனார் மாமியார் அவங்களுக்கு ஊற்றி கொடுத்துருவேன். இப்போ நான் தொழுது எல்லா வேலையுமே முடிச்சுட்டு நான் வந்து நைட்டு இப்போ வந்து டின்னர் ரெடி பண்ணவே பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழே முக்காவுக்கு அந்த மாதிரி தான் வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். ஏன்னா நான் செஞ்சு முடிச்சுட்டு எல்லாத்துக்கும் சாப்பாடு கொடுத்துட்டு நானும் சாப்பிட்டுட்டு பாப்பாவும் தம்பியும் பார்த்திங்கன்னா ஒரு எட்டரை மணிக்கு வந்துடுவாங்க. அப்புறம் அவங்களுக்குமே நான் சாப்பாடெலாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் திராவியை தொழுகணும். அதனால அதுக்குள்ளேயே வந்து நான் பார்த்திங்கன்னா எல்லா வேலையுமே நான் வந்து முடிச்சிருவேன்.
பார்த்திங்கன்னா தோசையுமே ஊற்ற ஆரம்பிச்சிட்டேன். ஊற்ற ஆரம்பிச்சிட்டு அவங்களுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு மணி போலலாம் எங்கள் மாமனார் மாமியாருமே சாப்பிட்ருவாங்க. ஏன்னா அவங்களாம் டேப்லெட் போடுறதுனால நேரத்துலேயே சாப்பிட்ருவாங்க. அப்புறம் அவங்களுக்கும் சாப்பாடு கொடுத்துட்டு நானுமே சாப்பிட்ருவேன். ஏன்னா அப்புறம் நம்ம நோம்பு திறக்கிறப்ப அப்போ சாப்பிட்றதோட சரி, இப்போ உடனேலாம் சாப்பிட முடியாது. ஏன்னா நம்ம தண்ணி குடித்தாவே நமக்கு வயிறு பார்த்திங்கன்னா ஃபுல்ஃபில் ஆகிடும். அப்புறம் எல்லாத்துக்குமே தோசை ஊற்றி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாத்திரம் எல்லாத்தையுமே விளக்கி கிச்சனுமே வந்து பார்த்திங்கன்னா எப்போதுமே ஒரு எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் வந்து கொஞ்சம் நீட்டாக இருந்தால் தான் பிடிக்கும். ஏன்னா கிச்சனில் வந்து ஃபுல் டைம் நம்ம தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம். ஏன்னா கிச்சன் நீட்டாக இருந்தால் தான் நமக்கு அங்கே இருந்து சமைக்கிறதுக்கே பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாத்துக்குமே தோசை ஊற்றி கொடுத்துட்டு ஒவ்வொரு வேலையாக நானுமே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நீங்களாம் வந்து நைட் டின்னர் வந்து என்ன பண்ணுனீங்கன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டே எப்படி போணுச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வந்து வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே வந்து என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யாருமே வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க, ஃபுல்லாகவே வீடியோ பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோதுமை தோசையுமே ஒரு வழியாக நான் ஊற்றிட்டேன். இந்த வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போகுது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கோதுமை தோசை வந்து டக்குன்னு வந்து அவ்வளோ சீக்கிரம் வரவே வராது. ஒரு ரெண்டு தோசை ஒரு, ஏன்னா நம்ம அதில் ஆம்லேட் எல்லாமே அதிலே போடுறதுனால கொஞ்சம் எனக்கு வந்து ஒரு மாதிரி அந்த கரண்டிலே மாவு ஒட்டிக்கிட்டே வரும். நான் ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு தோசை ஊற்றுனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா தோசை வந்து பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு வர ஸ்டார்ட் பண்ணிடும். ஆனாலுமே எங்கள் மாமனார் மாமியார் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோதுமை தோசை வந்து கொஞ்சம் மொத்தமாக தான் சாப்பிடுவாங்க. அதனால் அந்த ஃபஸ்ட்டு சுடுற தோசைலாம் அவங்களே சா அவங்களுக்கு கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் பாப்பா தம்பிக்கெலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மொறு மொறு வயசானவங்கனாவே கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக தான் சாப்பிடுவாங்க. அதுலேயுமே பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் வேகமாக இருக்கும், தோசையுமே கொஞ்சம் பிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமேட்டு திரும்பியும் அப்புறமேட்டு ஊற்றுற தோசைலாம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கொஞ்சம் கரெக்டாக வந்துச்சு. இதுவே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கொஞ்சம் முடியல. முடியலனாலுமே அப்புறம் என்ன பண்ணுறது, அப்புறம் நம்ம பிள்ளைங்க வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்குமே நம்ம சமைச்சு கொடுக்கணும். அதிகமாக நாங்கள் வந்து ஹோட்டல்லையுமே வந்து நாங்கள் அதிகம் வாங்கி சாப்பிட மாட்டோம். அப்புறம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வேலையை வந்து பார்த்திங்கன்னா முடிச்சிட்டோம். கோதுமை தோசைக்கு வந்து யாருக்கெல்லாம் வந்து கார சட்னி வந்து ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோதுமை தோசைனாவே கார சட்னி தான், மற்றபடி வேறு எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. அந்த வெங்காய ஓரளவு வெங்காய சட்னி கூட சாப்பிடுவோம். மற்றபடி இந்த தேங்காய் சட்னி வேர்க்கடலை சட்னிலாம் யாருக்குமே இறங்காது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டே இப்படி தான் போச்சு. ஓகே பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.